மகாபெரியவாச்சரணம். திருப்பாவையில் இன்றைய பாசுரத்தில் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று சொல்லக்கூடிய அந்த வரிகள் எவ்வளவு அற்புதமான வரிகள். நாம் பக்தி செய்யும் பொழுது எப்படி நம் மனம் இருக்க வேண்டும் என்று சொல்வதற்காக சொல்லப்பட்ட வரிகள். இதில் வந்து என்ன அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாய் பாடும், ஆனால் மனசு சிந்திக்காது. மனசு சிந்திக்கும் பொழுது வாய் பாடாது. ஏன் அப்படின்னா, எப்பொழுதுமே நாம் சில செயல்களை செய்யும் பொழுது ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம நாம ஜபமே செஞ்சிட்ருக்கோம், கை வந்து மாலையை உருட்டி கொண்டே இருக்கும், நாமத்தை சொல்லிக்கொண்டு தான் இருக்கும். ஆனால் மனம் மட்டும் எங்கோ அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அது கிடையாது இல்லையா? மனம், வாய் இது அனைத்துமே சேர்ந்து, மெய் இது அனைத்தும் சேர்ந்து தானே நமக்கு இருக்கணும். அப்போ வாக்கும் அதை சொல்ல வேண்டும், மனமும் அதை நினைக்க வேண்டும். அடுத்ததாக நாம் செய்யக்கூடிய செயலும் அதோடு இயைந்ததாக இருக்க வேண்டும். இப்போ இந்த வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க இதை பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணுகிறோம் என்றால், இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் நீராடி கண்ணனையே நினைத்து கொண்டு நாம் அந்த வாயினால் பாடுகிறோம். பாடும் பொழுது மனமானது என்ன செய்கிறது? சிந்திக்க ஆரம்பித்து விடுகிறது. இப்பொழுது சிந்திக்கும் பொழுது நாம் எங்கே இருப்பது போல் நமக்கு தோன்றும் என்றால், அந்த பிருந்தாவனத்தில் கண்ணன் ராதையோடு நின்றிருந்த கோலம் நமக்கு தெரியும். கோபிகைகளோடு அவன் செய்த ராசலீலைகள் நமக்கு புரிய வரும். இந்த அற்புதமான விஷயங்கள் புரிய வேண்டும் என்றால் நம் மனமும் வாயும் ஒரு சேர இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த வரிகள். இந்த மார்கழியில் நாமும் வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து இதோ இந்த கண்ணனின் ராதையின் தரிசனத்தை நாமும் உள்ளூர தரிசனம் செய்வோம். மகாபெரியவாச்சரணம்.